Hi friends, welcome to our channel. நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம தமிழை வந்து எவ்வளோ தான் தரவாக படிச்சிருந்தாலுமே தமிழில் வந்து சில கேள்விகளை பார்க்கும்போது இந்த ஆன்சர் அந்த ஆன்சர் அப்படிங்கிற மாதிரி குழப்பக்கூடிய வகையில் ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி கன்ஃபியூஸ் ஆகக்கூடிய ஒரு 16 கேள்விகள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது வந்து நம்ம கம்பேர் பண்ணி படிக்கும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தால் தொடர்ச்சியாக பாருங்கள். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் கொஷின் பாருங்களேன். தமிழ் வேதம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எதுன்னு ஒரு கொஷின் கேட்பாங்க, திருவாசகம். அதே போல் தமிழர் வேதம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். தமிழர் வேதம் அப்படிங்கிற கேள்வியும் கேட்டிருக்காங்க, திருமந்திரம். இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தமிழ் வேதம் அப்படின்னா திருவாசகம், தமிழர் வேதம் அப்படின்னா திருமந்திரம். தமிழர்கள் மந்திரம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ் திரு, தமிழ் அப்படின்னா பெருமையாக சொல்வோம் அப்படிங்கிற மாதிரி திருவாசகம். தமிழ் மனம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, வாசம் தமிழ் மனம். அதுவே தமிழர்கள் அப்படின்னா வந்து மந்திரம் ஜபிப்பார்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ் வேதம் திருவாசகம், தமிழர் வேதம் திருமந்திரம். கேள்வி என்னவோ பார்க்க ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும், பட் ஆன்சர் வேறு வேறு. தமிழ் வேதம் அப்படிங்கிறது திருவாசகம், தமிழர் வேதம் அப்படிங்கிறது திருமந்திரம். அடுத்து பாருங்கள், சைவ வேதம் நார்மலாக ஒரு கொஷின் இருக்கும். தமிழர்களின் சைவ வேதம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். சரியா? சைவ வேதம் அப்படின்னா திருவாசகத்தை குறிக்கும். தமிழர்களின் சைவ வேதம் அப்படிங்கிற கேள்வி வந்தால் 12 திருமுறைகள் தான் ஆன்சர். சரியா? அடுத்த கேள்வி போயிடலாம். அஞ்சாவது கேள்வி, தமிழ் வேதம் எது? அதுதான் பார்த்தீங்களா, தமிழ் வேதம் திருவாசகம். இப்படி கம்பேராக கேட்பாங்க. தமிழ் வேதம் திருவாசகம், பட் வேளாண் வேதம் பாருங்கள் நாலடியார். இந்த வேதங்கள் இருக்கக்கூடியதை வச்சு. சரியா? தமிழ் வேதம் திருவாசகம், வேளாண் வேதம் நாலடியார். அதே போல் தமிழ் மறை அப்படின்னு கேட்டாங்கன்னாவோ, தமிழர்களின் மறை அப்படின்னு கேட்டாவோ திருக்குறள். சரியா? தமிழர்களின் மறை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ் மறைன்னு கேட்டாவோ தமிழர்களின் மறை அப்படின்னு கேட்டாங்கன்னா திருக்குறள். தமிழர்களின் சைவ வேதம் முன்னவே பார்த்தோம்னா 12 திருமுறைகள் அப்படிங்கிறது தான். அதே போல் கவிஞர்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது உவமை கவிஞர் பாருங்கள். உவமை கவிஞர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரதா. உவமை கவிஞர் சுரதா. அதுவே இயற்கை கவிஞர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பாரதிதாசன். நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். விடுதலை கவிஞர் அப்படின்னு கேட்டாங்கன்னா பாரதியார். ஆளுடைய பிள்ளை யாருன்னு கேட்டாங்கன்னா இந்த 4 கேள்வி ரொம்ப முக்கியமானது. சரியா? 12வது கேள்வியிலிருந்து பாருங்கள். ஆளுடைய பிள்ளை யாருன்னு கேட்டாங்கன்னா திருஞான சம்பந்தர். சரியா? ஆளுடைய பிள்ளை யாருன்னு கேட்டாங்கன்னா திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தர் பார்த்தீங்கன்னா ஞானப்பால் ஒன்றிருப்பாங்க இல்லையா? அதனால் நம்ம இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பிள்ளை அப்படிங்கிறத வச்சு அந்த ஞானப்பால் ஒன்றதை வச்சு திருஞான சம்பந்தர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆளுடைய பிள்ளைன்னு கேட்டாங்கன்னா திருஞான சம்பந்தர். ஆளுடைய அரசு அப்படின்னா திருநாவுக்கரசு. இருக்கிறதுலே பேரில் வந்து அரசன் முடிகிறது வந்து திருநாவுக்கரசு. ஸோ அதனால் அந்த அரசு ஈஸியாக ஞாபகம் வச்சிடலாம். ஆளுடைய நம்பி அப்படின்னா வந்து சுந்தரர். சரியா? சுந்தரரை தான் கடவுள் வந்து தம் தோழராக ஏற்றிருந்திருப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நம்பிக்கை உள்ளவங்களை தான் வந்து தன்னுடைய தோழராக நண்பர்களாக வந்து நம்ம நினைப்போம் இல்லையா, அதை வச்சு ஆளுடைய நம்பி அப்படின்னா சுந்தரர் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆளுடைய அடிகள் அப்படின்னா இவருக்கு இன்னொரு பேர் இருக்கும், மாணிக்க வாசகருக்கு அழுது அடியடைந்த அன்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுடைய அடிகள் அப்படிங்கிறது மாணிக்க வாசகரை குறிக்கக்கூடியது. ஸோ இந்த 4 பேரையும் நீங்கள் என்னென்ன அடைமொழிகளோட கூப்பிட்றாங்கன்றதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கொஷின் கேட்டால் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஆளுடைய பிள்ளை அப்படின்னா திருஞான சம்பந்தர், ஆளுடைய அரசு அப்படின்னா திருநாவுக்கரசு, ஆளுடைய நம்பி அப்படிங்கிறவங்க வந்து சுந்தரர், ஆளுடைய அடிகள் அப்படிங்கிறவங்க மாணிக்க வாசகர். Thank you.